Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக 8 வருடங்களில் 490 மில்லியன் ரூபாய் செலவு. அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. முன்னாள் அமைச்சர் கெகலியவின் மகனின் சொத்து குவிப்பு வெளியான அதிர்ச்சி தகவல். கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு சிக்கிய முக்கிய சந்தேக நபர். பரபரப்பாகும் அரசியல் களம். ஜிஎல் பீரிஸை தேடி வீட்டிற்கு ஓடிய நாமல். அரசியல்வாதியும் வர்த்தகரும் அதிரடியாக கைது. 12 மாவட்டங்களுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை. நீதிமன்றத்தில் உந்துருளி திருடிய இளைஞன் கைது. காணாமல் போன குடும்பஸ்தர் ஆற்றிலிருந்து சடலமாக மீட்பு. கிளிநொச்சியில் வெடியில் அகப்பட்ட யானை உயிரிழப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்திற்கான பராமரிப்புக்காக 490 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக நிதி செலவிடப்பட்டுள்ளது. 2017 முதல் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்கள் வரையாக காலப்பகுதியில் இந்த பணம் செலவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி கேமா பிரேமதாஸ் ஆகியோரின் ஓய்வூதியங்கள், வாகனங்கள் மற்றும் பிற தொடர்ச்சியான செலவுகள் இவ்வாறு கணக்கிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையின்படி கேமா பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் 2017 முதல், மைத்திரிபால சிறிசேன 2019 முதல், கோட்டபாய ராஜபக்ச 2022ஆம் ஆண்டு முதல் மற்றும் ரணில் விக்ரமசிங்க 2024ஆம் ஆண்டு முதல் இந்த சலுகைகளை பெற்றுள்ளனர். அரசு சேவையில் சம்பள உயர்வு தொடர்பான தேசிய கொள்கையை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக தொழிற்சங்க பிரதிநிதிகளின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. அந்த கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளில் குறிப்பிட்ட புள்ளிகள் 2 வாரங்களுக்குள் உரிய அமைச்சிற்கு அனுப்பப்படும் என்று பொது சேவைக்கான நாடாளுமன்ற துணைக்குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தின சூரியராட்சி தெரிவித்துள்ளார். அமைச்சினால் உரிய கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் அவை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும். நாடாளுமன்றத்தில் ஆராய்ந்த பின்னர் உரிய முறைக்கமைய அரை அரசாங்கம் உட்பட அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ஊழியர்களுக்கும் முறையாக மற்றும் சரியான முறையின் கீழ் சம்பள அதிகரிப்பு வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். சுகாதார அமைச்சராக கெகலிய ரம்புக்வெல செயற்பட்ட காலப்பகுதியில் அவரது தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றி அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஒரு பெருந்தொகை சொத்துக்களை குவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சுமார் 18 மாத கால பகுதியில் 27 கோடி ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை குவித்துள்ளதாக விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. கெகலிய ரம்புக்வெலவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய அவரது மகன் 1.5 ஆண்டுகளில் ஈட்டிய வருமானத்தை வெளிப்படுத்த முடியாத வகையில் 27 கோடி ரூபாவை செலவிட்டுள்ளார். கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகளை கொள்வனவு செய்யவும் ஆடம்பரமான நவீன கார்களை வாங்குவதற்கும் அவரது மற்றும் அவரது மனைவியின் பெயர்களில் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்புகளை செய்யவும் 27 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை செலவிட்டதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் வழக்கு தொடர்ந்துள்ளது. கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெல வெளிப்படுத்த முடியாத முறையில் சொத்துக்களை குவித்ததாக கூறி அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ரமித் ரம்புக்வெல ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு பொரளை பகுதியில் 2 பேரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அம்பாறை தமண பகுதியைச் சேர்ந்த 34 வயதானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் 10 கிராம் 710 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டு தமண காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 அன்று பொருளை காவல்துறை பிரிவில் உள்ள சகஸ்புர சிறிசன உயன விளையாட்டு மைதானத்தில் 2 பேரை சுட்டுக் கொன்று மூவரை காயப்படுத்திய குற்றம் குறித்து ஜெயவர்தனபுர காவல்துறை விசேட அதிரடிப்படையின் விசேட சுற்றி வளைப்பு பிரிவு விசாரணைகளை தொடங்கியது. அதன்படி நேற்று மதியம் தமண காவல்துறை பிரிவில் இந்த குற்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரை அந்த பிரிவின் அதிகாரிகள் கைது செய்தனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் முன்னர் இலங்கை இராணுவத்தில் பணியாற்றியவர் என்றும் 2015ஆம் ஆண்டு இராணுவத்தில் இருந்து தப்பி சென்றவர் என்றும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து தமண காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் நாரகேன்பட்ட இல்லத்திற்கு அண்மையில் விஜயம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. GL பீரிஸின் அழைப்பின் பேரில் நாமல் ராஜபக்ச அங்கு சென்றதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் சனிக்கிழமை மாலை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் குழு ஒன்று GL பீரிஸின் இல்லத்திற்கு சென்றது. அதன்போது தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நாமல் ராஜபக்ச சிறப்பாக பதிலளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச குறித்தும் அங்கு கலந்துரையாடப்பட்டது. எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பங்களிப்பை எவ்வாறு பெறுவது மற்றும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அவர்களின் திட்டங்கள் குறித்தும் நாமல் ராஜபக்ச நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பத்தேகம நகர சபையின் முன்னாள் தலைவரும் அவரது நெருங்கிய கூட்டாளியும் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 2 ஜீப் வண்டிகளுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரவீந்திரகுமார் என்ற 58 வயதான நகரசபை முன்னாள் தலைவரும் லக்ஷுத மனோஜ் என்ற 38 வயதான வர்த்தகர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 2 ஜீப் வாகனங்களுடன் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டில் இன்றைய தினம் மாவட்டங்களுக்கு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். எனவே அதிக வெப்பம் காரணமாக வேலை செய்யும் இடங்களில் அதிக நீர் பருகுதல், வெளியே செல்லும் போது நிழலில் இருத்தல், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களை வெப்பத்தில் இருந்து பாதுகாத்தல், வாகனங்களில் குழந்தைகளை கூட்டி செல்வதை தவிர்த்தல், வெளிப்புற செயற்பாடுகளை தவிர்த்தல், வெளிர் நிற ஆடைகளை அணிதல் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வந்த நபர் ஒருவரின் உந்துருளியை திருடி சென்ற நபரை ஹம்பாந்தோட்டை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் சூரியவெவ அந்தரவெவ பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் என தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய ஒருவர் மற்றொரு நபருக்கு பிணை பெற்றுக் கொள்ளுதல் தொடர்பாக தனது உந்தூர்லியில் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளார்.
இதன்போது அவர் உந்தூர்லியை நீதிமன்றத்துக்கு அருகில் நிறுத்திவிட்டு நீதிமன்றத்துக்கு சென்று திரும்பி வந்தபோது அவரது உந்தூர்லி திருடிச் செல்லப்பட்டமை தெரிய வந்தது. சம்பவம் தொடர்பில் ஹம்பாந்தோட்டை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் உந்துருளியை திருடிச் சென்ற சந்தேக நபர் ஹம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுராவில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். காணாமல் போன குடும்பஸ்தர் ஒருவர் ஆற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காலி கினிதும போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்கல்ல பிரதேசத்தில் உள்ள ஆற்றிலிருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தலங்கல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 47 வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த 10ஆம் தேதி தனது காணிக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். இதனால் அவரது குடும்பத்தினர் இது தொடர்பில் கினிதும போலீஸ் நிலையத்தில் நேற்று காலை முறைப்பாடு அளித்துள்ளார். போலீசாரின் விசாரணையில் காணாமல் போனவர் மல்கலை பிரதேசத்தில் உள்ள ஆற்றிலிருந்து நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி உருத்திரபுரம் நீவில் குளத்தில் நோய்வாய்ப்பட்ட நிலையில் காணப்பட்ட யானை உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த யானையை வடமாகாணத்துக்கு பொறுப்பான வனஜீவராசிகள் திணைக்கள வைத்தியர் பரிசோதனை செய்தார். குறித்த யானை பன்றிக்கு வைக்கும் வெங்காய வெடியில் அகப்பட்ட நிலையில் காயங்களுக்குள்ளான நிலையில் காணப்பட்ட நிலையிலே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.